வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 11 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு செப்டம்பர் 10 மாலை இரவிலும் நள்ளிரவு அதிகாலையிலும் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. பல மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதிகபட்ச மழைப்பொழிவாக அப்படியே பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி திண்டுக்கல் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி என்று பல மாவட்டங்களில் மழை, கனமழை. இறுதியில் ஆந்திர மாநிலம் நெல்லூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில். நேற்றைய மழைப்பொழிவு 10 சென்டிமீட்டருக்கு மேல் பல இடங்கள்ல இருக்கிறது. கிராமப்புறங்கள்ல பரவலான மழைப்பொழிவு 8 சென்டிமீட்டருக்கு மேல் பல இடங்கள்ல, இன்னும் பல இடங்கள்ல இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அரியலூர் மாவட்டம் குருவாடி 60 மில்லிமீட்டர், திருமானூர் 30 மில்லிமீட்டர், டி பழூர் 24 மில்லிமீட்டர், அரியலூர் தாலுகா அலுவலகம் 13 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை 13 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. அங்கு நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு தாம்பரம் அதன் சுற்று வட்டார பகுதி எல்லாமே அது கிடைக்கப்பெறவில்லை. அடுத்தபடியாக Chennai Madipakkam 40 millimetre, Paris corner 37 millimetre. அடுத்தபடியாக வேளச்சேரி 28 மில்லிமீட்டர், ஐஸ்கோஸ் 12 மில்லிமீட்டர், அடையாறு 12 மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் 10 மில்லிமீட்டர், காசிமேடு, தண்டையார்பேட்டை, நாராயணபுரம் ஏரி இங்கெல்லாம் மழைப்பொழிவு தான். அடுத்தபடியாக கோயம்புத்தூர், கடலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கடலூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்திருக்கிறது, கனமழையெல்லாம் கிடைக்கப்பெறவில்லை. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம், அதாவது Hogenakkal forest DP 52 millimetre, Palacode 41 millimetre, Maranthahalli DP 29 millimetre, மேலும் Pappireddipatti 17 millimetre, Dharmapuri 15 millimetre, Palacode cooperative sugar mill மற்றும் ஹரூரும் மழை. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை 21 மில்லிமீட்டர், Kodumudi 14 millimetre, Thalavadi 11 millimetre, Varattupallam 11 millimetre, Ammapettai 10 millimetre. மேலும் ஈரோடு, மொடக்குறிச்சி, பவானி, பெருந்துறையும் மழைதான். கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மற்றும் கன்னியாகுமரி, கரூர் மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்ட மழைப்பொழிவு KRP அணை 60 மில்லிமீட்டர், ஒசூர் 49 மில்லிமீட்டர், நடுங்கல் 33 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 27 மில்லிமீட்டர், கெலவரப்பள்ளி அணை 26 millimetre, Parur 25 millimetre, Krishnagiri 15 millimetre, Shoolagiri BDO office 12 millimetre, Anchetty police station 11 millimetre. மேலும் தளி, தேன்கனிக்கோட்டை, ஜம்புகொண்டப்பட்டி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது 10 மில்லிமீட்டர் வரைக்கும். அடுத்தது சின்னார் அணை, பாம்பார் அணை, பெனுகொண்டபுரம், ஊத்தங்கரை மழை. அடுத்தபடியாக மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரம்பலூர் 65 மில்லிமீட்டர், பாடலூர் 56 மில்லிமீட்டர், செட்டிக்குளம் 16 மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் 16 மில்லிமீட்டர், புதுவெட்டாக்குடி 11 மில்லிமீட்டர், we Kalathur 10 millimetre, Eraiyur மற்றும் வேப்பந்தட்டை, லப்பைக்குடிக்காடு, தழுதலை எல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 49 மில்லிமீட்டர், கமுதி 17 மில்லிமீட்டர், திருவாடானை 16 மில்லிமீட்டர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் 47 மில்லிமீட்டர், மின்னல் 33 மில்லிமீட்டர், சோளிங்கர் 10 மில்லிமீட்டர். சேலம் மாவட்டம் சேலம் 63 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 60 மில்லிமீட்டர், மேட்டூர் 52 மில்லிமீட்டர், ஏற்காடு 30 மில்லிமீட்டர், எடப்பாடி 18 மில்லிமீட்டர், ஓமலூர் 13 மில்லிமீட்டர், கரியகோவில் அணை, வேங்கூர், சங்கரிதுர்க், ஆத்தூர், வாழப்பாடி, தம்மம்பட்டி, ஆனைமடு அணை மழை. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட மழைப்பொழிவு மானாமதுரை 25 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் 8 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா தென்காசி, தஞ்சாவூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. நல்ல மழைப்பொழிவு கும்பகோணத்திற்கு வடக்கே நல்ல பொழிந்திருக்கிறது. கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதி எல்லாமே. அதே போல நீலகிரி மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி 21 மில்லிமீட்டர், வைகை அணை 13 மில்லிமீட்டர், உத்தமபாளையம் 12 மில்லிமீட்டர், சண்முகா நதி, சோத்துப்பாறை மற்றும் கூடலூர், பெரியகுளம், மேலும் வீரபாண்டி, பெரியாறு, மஞ்சளாறு, போடிநாயக்கனூர், அரண்மனைப்புதூர், தேக்கடி இதெல்லாம் நல்ல மழை. திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. திருவாரூர்ல குடவாசல் கனமழை பொழிந்திருக்கிறது. நன்னிலம் மற்றும் அதற்கு வடக்கேயும் நல்ல மழைப்பொழிவு. வலங்கைமானெல்லாம் கிடைக்கப்பெறவில்லை. திருச்சிராப்பள்ளியிலும் நல்ல மழைப்பொழிவு. புள்ளம்பாடி எல்லாம் நல்ல கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பல இடங்களில் மிக கனமழை பொழிவும் பொழிந்திருக்கிறது, கிடைக்கப்பெறவில்லை. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு 53 மில்லிமீட்டர். மேலும் களக்குடி, அதாவது விளாத்திக்குளம் அருகே இருக்கக்கூடிய பகுதிகள், கடம்பூர் மற்றும் எட்டயபுரம் மழை. மேலும் திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் 30 மில்லிமீட்டர், பெரியார் அணை மற்றும் வத்ரா இருப்பு மழை. இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது என்பது பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள் எப்படி, அடுத்த தீவிரம் எப்பொழுது, இவையெல்லாம் இதிலே பார்ப்போம். அதாவது வங்கக்கடலிலே ஆந்திர பிரதேசம் கரையோரம் உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வளிமண்டல சுழற்சியாக உருவாகி பிறகு இடையடுக்கு சுழற்சியாகவும் கீழடுக்கு சுழற்சியாகவும் இணைந்து கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக காற்றழுத்த தாழ்வு நிலையாகி இருக்கிறது. அது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக 12ஆம் தேதி அமைய இருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இருகாற்று இணைவு, அதாவது வெப்ப நீராவியும் குளிர்விக்கும் குளிர்காற்றும் இணையும் இடம் பெரும்பாலும் இன்றைக்கு வடகடல் ஓரம், ஆந்திர எல்லையோரம் மற்றும் டெல்டா உள்ளிட்ட கிழக்கு கடலோரம் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இன்றைக்கு காலையில நெல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆந்திர பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு மேகமூட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த மேகமூட்டம் படிப்படியாக விலகி வெயில் வந்துவிடும். இது காலையில் மழையை தராது, விலகிவிடும். பிறகு மீண்டும் வெயில் வந்து வெப்பம் உயர வடக்கிலிருந்து வெப்ப நீராவி, அதாவது குளிர்காற்றாக இமயமலை பகுதியிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து காற்றை ஈர்க்க, அந்த காற்று தமிழ்நாட்டின் ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்கள் வழியாக நுழைந்து வங்கக்கடலோரம் டெல்டா வழியாக வங்கக்கடலில் இறங்க வரும் பொழுது வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய நீராவியை மேற்கு காற்று, பாலக்காட்டு கணவாயிலிருந்து இன்றைக்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்வித்து இன்றைக்கு மேற்கு மாவட்டங்கள்ல மழை மேகங்கள் உருவாகும். மதியமே மேகங்கள் உருவாகும். அதாவது பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் தவிர்த்து வடக்கும் தெற்கும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்து கொண்டு, அதாவது நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு, ஈரோடு, திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு, கோயமுத்தூர் தெற்கு, இன்னும் சொல்ல போனால் பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் கோயமுத்தூர் மாநகரத்திற்கு வடக்கே பொள்ளாச்சி, சாரி மன்னிக்கவும், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, அவிநாசி அதற்கு வடக்கே ஈரோடு மாவட்ட பகுதிகள் மற்றும் காவிரி கரையோர மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம், அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி, இன்னும் பார்த்தா பிலிகுண்டு உள்ளிட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட தேன்கனிக்கோட்டை, அரூர், அஞ்செட்டி உள்ளிட்ட பகுதிகள், கர்நாடக பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி அப்படியே கிழக்கு நோக்கி வரும்.
காரணம், வடமேற்கு வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பிறகு பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். மதியம் அல்லது ஒரு 2:30 மணியிலிருந்து 3-4 மணிக்கெல்லாம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்கும் தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் ஒரு சில இடங்கள், தூத்துக்குடியில் ஒரு சில இடங்கள் மற்றும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதியில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, விருதுநகர் இடைப்பட்ட பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ராமநாதபுரம் வடக்கு பகுதி, வட மேற்கு பகுதி, அதாவது விருதுநகர் மாவட்டம், சாரி மன்னிக்கவும், சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது மதுரை வடக்கு பகுதி வழியாக, திண்டுக்கல் மாவட்ட பகுதி வழியாக புதுக்கோட்டை, சிவகங்கையோட புதுக்கோட்டை, காரைக்குடி மற்றும் அதே போல ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை சிவகங்கை மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுத்து கொண்டு அது டெல்டா மாவட்டத்திற்கு இன்று மாலை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக தெற்கு டெல்டாவிலே தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதிகளிலே கொடுப்பதற்கு உறுதியான வாய்ப்பு தெரிகிறது. பிற டெல்டாவிலே நேற்று போல் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம், ஓரிரு இடங்களில் சற்று கனமழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் உறுதியாக திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருச்சி மாநகர் பகுதி, திருச்சி வடக்கு பகுதி, துறையூர், உப்பிலியபுரம், தாத்தையங்கார்பேட்டை பகுதி, நாமக்கல், கரூர் மற்றும் சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள் பொழிந்து அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, காவிரி கரையோர பகுதி, அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், கடலூர் மாவட்ட எல்லையோர மயிலாடுதுறை மாவட்ட பகுதியில் நல்ல மழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு பிறகு நள்ளிரவிற்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். 2:30 மணிக்கு உருவாகும் இடம் கேரள எல்லையோரம். பாலக்காட்டு கணவாய் தவிர்த்து அங்கே மேகம் உருவாகி கிழக்கே வந்துவிடும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு. அதில் இருந்து தொடங்கி டெல்டா வரை, மைசூர் தொடங்கி சென்னை வரை, அதே போல பெங்களூரு தொடங்கி திருப்பதி தாண்டி நெல்லூர் வரை, அதே போல தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி வங்க கடலோரம் வரை. ஆனால் கடலிலே இருக்காது. கிழக்கு காற்று வருகை தான் மழை மேகத்தை கிழக்கையும் இருந்து மேற்கு நோக்கி, சாரி கிழக்கில் தென்கிழக்கில் இருந்து வடக்கு வட மேற்கு நோக்கி தள்ளி உள்பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ராமநாதபுரம் உள்பகுதி, தூத்துக்குடி உள்பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வடக்கு மாவட்டங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும். நாளை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்ன ஆக போகிறது என்று பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கூடிய தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாகி தீவிரமடைந்து காற்றை கூடுதலாக இருக்கும். இதன் காரணமாக பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூரு, ஆரியங்காவு கணவாய், அதாவது செங்கோட்டை, குற்றாலம் மற்றும் ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக கூடுதல் காற்றை ஈர்க்க தொடங்கும் என்பதனால ஒற்றை காற்று, குளிர்விக்கும் காற்று மட்டும் வரும். வெப்ப நீராவி வந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திலே சந்திப்பை ஏற்படுத்தும் 12ஆம் தேதி, அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே மட்டும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு புதுச்சேரிக்கு வடக்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே நாளை 13ஆம் தேதி, இன்றைக்கு அதாவது 12ஆம் தேதி 13ஆம் தேதி அதிகாலையில் இருக்காது. ஆனால் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு மிக கனமழை பொழிவு தருகிறது. அதி கனமழை, அதீத மழைப்பொழிவெல்லாம் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிராவிற்கு தருகிறது. 13ஆம் தேதி சனிக்கிழமை அந்த நிகழ்வு உள்ளே நகரும் பொழுது, சற்று செயலெடுக்கும் போது, பரப்பில் விரியும் பொழுது சென்னை உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. நாளை 12ஆம் தேதி, மறுதினம் 13ஆம் தேதி, 14ஆம் தேதி 3 நாளும் 15ஆம் 14ஆம் தேதி ஆகிய 4 நாளும் 12, 13, 14, 15ஆம் தேதியும் மழை வாய்ப்பு குறைவு. 15ஆம் தேதி கூட இது கர்நாடக பகுதி, சரி மன்னிக்கவும், வடக்கு கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா வழியாக அந்த நிகழ்வு கடந்து செயலிழந்து அரபிக்கடலிலே மகாராஷ்டிரா அருகே, மும்பை அருகே இறங்கி சூரத் மற்றும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாசிக் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் 15ஆம் தேதி நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு செயலெடுக்கும். அதே வேளையில 15ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு வெப்ப சலனம் காரணமாக தொடங்கும். 16ஆம் தேதியிலிருந்து அந்த நிகழ்வு விலகியதும் மீண்டும் மேற்கு காற்று மெல்ல நகரும் காற்று வங்க கடலோரத்திற்கு கொடுக்கும். ஆக அடுத்த நிகழ்வு 23ஆம் தேதி உருவாகும் வரை, தீவிரமடையும் வரை 16ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது 22ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு 23ஆம் தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய அடுத்த நிகழ்வு மிகச்சிறப்பான மழைப்பொழிவை தர இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, வரக்கூடிய நாட்களிலே இன்றைக்கு ஒரு நாள் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. பரவலான பெரும்பாலான மாவட்டங்களிலே 12, 13, 14 நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நகரும் என்பதனால இரு காற்று இணைவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா மற்றும் மத்திய பிரதேசம், குஜராத் பகுதியில் நடைபெறும் என்பதனால அங்கேதான் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தை மையமாக வைத்துதான் மழை அதிகமாக இருக்கும். ஆந்திர எல்லையோரத்தில் மழை இருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் காற்றும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் இருக்கும். மேற்கு காற்று, அதாவது பாலக்காட்டு கணவாயில் நுழைந்து வரக்கூடிய, சரியாக சொல்லப்போனால் ஆடிக்காற்று என்று சொல்லக்கூடிய அந்த அளவிற்கு வெயிலும் இருக்கும். ஆனால் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் எல்லாம் இருக்கும். அடுத்த மழை 16ஆம் தேதி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து, அப்டேட்ஸ் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.